Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி ஏர் கூலர் வீடியோ காமிக்க போகிறேன். சம்மர் டைமில் நம்மளுக்கு ஏசி ரொம்ப முக்கியம். ஒருவேளை ஏசி வாங்க முடியலன்னா ஏர் கூலர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்துட்டு நம்ம ஆன் பண்ணதையும் கூலாகிடும். 45 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணலாம். ஐஸ் பாக்ஸ் டெக்னாலஜி 4 ஐஸ் பேக் கொடுத்துருக்காங்க. நம்ம 7.5 ஹவர்ஸ் டைமர் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ரிமோட் கூட இருக்குது. இந்த ஏர் கூலர் வாங்கி ஒரு 3-4 மாதம் ஆகுது. நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது நம்ம ஏர் கூலர் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இந்த கேப் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த ஏர் கூலர் மேலே 2 லைன்ஸ் இருக்குது இல்லைங்களா, கீழே ஒரு ஒயிட் லைன் மாதிரி, மேலே இது கீழே இருக்கிறது மினிமம், மேலே இருக்கிறது மேக்ஸிமம். நம்ம இந்த மினிமம்குள்ளே தண்ணி இருக்கக்கூடாது, அதோட மேலே இருக்கணும். மினிமம்லேருந்து மேக்ஸிமம் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போது நான் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த மேலே அந்த லைன் ரீச் ஆகலை. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இங்கே நம்ம எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணுறோம் நம்ம இங்கே நம்ம பார்த்துக்கலாம். அந்த மார்க் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இந்த ஐஸ் பாக்ஸ் உள்ளே வச்சுக்கிறேன். நம்ம கடையில் வாங்கும் போது எம்டியாக இருக்கும் பாட்டிலு, நம்ம தண்ணி ஃபில் பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5-6 ஹவர் ஃப்ரீசரில் வச்சுட்டு இப்போ நான் இங்கே வைக்கிறேன். இப்போது ஐஸ் பாக்ஸ் வச்சுட்டு கவர் பண்ணிடுறேன். இப்போ இதுக்கு ரிமோட் இருக்குது, பட்டு ரிமோட்டில் வந்துட்டு பேட்டரி இல்லை, நம்ம பேட்ரி வாங்குறதா வரும். இப்போது நம்ம ரிமோட் இல்லாமல் நம்ம டைரெக்டாக இந்த மாதிரி பட்டன்ஸ் இருக்குது பாருங்கள், இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Power, speed, cool, timer, swing. நம்ம ஸ்பீடு 2-3 வாட்டி ப்ரெஸ் பண்ணால் இந்த லோ, மீடியம், ஹை ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். அதே மாதிரி டைமர் கூட Half an hour, 1 hour, 2 hours, 4 hours அந்த மாதிரி நம்ம டைம் செட் பண்ணிக்கலாம். நம்ம கூல் வந்துட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா கட்டாயமாக தண்ணி இருக்கணும். நம்ம தண்ணி இல்லாமல் நம்ம கூல் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. தண்ணியும் ஐஸ் பேக்கும் நம்ம வச்சுட்டு தான் நம்ம கூல் ப்ரெஸ் பண்ணணும். இங்கே வந்துட்டு ஸ்விங்கு. இப்போ பாருங்கள், நம்ம ஆன் பண்ணிட்டோம். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கே மாடல் பார்க்கலாம், Geepas GAC9433. இப்போ நீங்கள் தண்ணி எம்டி பண்ணணுன்னா இந்த மாதிரி இந்த மெஷின் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை பட்டன் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணி எம்டி பண்ணிவிட்டு கவர் பண்ணிவிடுங்க, க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஆனால் இது கேர்ஃபுல்லாக வைக்கிறதா வரும். நீங்கள் இப்போது இந்த ஐஸ் பேக்கெல்லாம் எடுத்து ஃப்ரீசருக்குள்ளே வைக்கிறோம். தேவையாகும் போது நம்ம இதே மாதிரி வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கூலரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.